ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் மேசராசி என்பள்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிகள். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்லா ஒழுக்கமான குணம் பாருங்க மேசராசி என்பட்ட அதிகமா உண்டு. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். இது வந்து ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார் இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். இப்ப இந்த மந்திரி பலன் பாசனம் பார்க்கிறோம்னா உங்களுடைய இந்த மாசத்துல எந்த கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அதாவது சாரி எந்த திசை புத்தி உங்க ஜாதகத்துல நடக்கும் பாருங்க. ஏன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி நடக்கும். அப்ப திசாபுத்தி வரும்போது எதுவும் மாற்றம் வருது அந்த மாசத்துல, இந்த ஏப்ரல் மாசத்துல மாற்றம் வருதுன்னு பாத்துக்கோங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா பிறப்பு ஜாதகம் தான் 100க்கு 80% வேலை செய்யுங்க திசாபுத்திங்கிறது. நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன் 20% வேலை செய்யும். அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் நம்ம கொடுத்துருப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்ப்போம். அந்த வருஷம் இந்த ஏப்ரல் மாசத்துல பாருங்க, உங்க ராசிலேயே சூரியன் உச்சத்துல உட்காந்துருப்பாருங்க. ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு வெற்றி இருக்கும். ஏன்னா சூரியன் உங்க ராசிக்கு வரப்போறார்.
அதுக்கப்புறம் பாருங்க, 2ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பார் ஃபுல்லாவே இந்த மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீசமாய் உங்களுடைய ராசி அதிபதி இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா கேது பகவானுக்கு கிரகம் பாருங்க உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கும், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா உங்க பிறப்பு உங்க கோச்சார கிரகத்தை பார்க்கும்போது 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சனி பகவான், ஒரு 4 கிரகம் ஒரே பாவத்துல இருக்கும் இந்த ஏப்ரல் மாசத்துல மட்டும். இதுல பாருங்க 2 கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுதுங்க. அதாவது பாருங்க, புதன் பகவான் கரெக்டா ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார் புதன். அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆவார். கரெக்டா 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். அதனால 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல பலனை நீங்க பார்க்க முடியும் மேச ராசிக்காரங்க. ஏன் சொல்றேன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க செவ்வாய் வந்து நீசம் வக்ரமா இருந்தாரு பாருங்களேன், ஒரு 3 மாசம் பாருங்க மேசராசியை பொறுத்தவரை எடுக்கக்கூடிய முயற்சியில ஒரு தடைகள் இருந்திருக்கும். ஏன்னா 3ஆம் பாவத்துல போய் அவர் வக்ரமா இருந்தார், புதனுடைய வீட்டுல போயிட்டார். புதன்னா என்ன? கடன், பகை, எதிரி, வழக்கு, டாக்குமெண்ட், எழுத்து கடிதம் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கணும் இந்த மேசராசிக்காரங்க. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல தாய்மாமா உறவா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இதுல ஒரு மந்தமான தன்மை கொடுத்தவர். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு வேற நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க பாருங்க. மருத்துவத்துறைனா அந்த காற்று சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும், இந்த சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு. ஏன்னா நீர் ராசியில போய் செவ்வாய் போய் நெருப்பு கிரகம் விழுந்துருச்சு. அப்ப உஷ்ணம், உடம்புல உஷ்ணம் அதிகமா இருக்கும், சூடு அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க அந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது இதய சம்பந்த சளி தொந்தரவு இருக்கிறது, உடம்பு சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு வீட்டுல வண்டி வாகனத்துல ரிப்பேர் ஆகிறது, நல்லா வண்டி நல்லா இருந்த வண்டியை திடீர்னு செலவு வைக்கிறது. அதே மாதிரி பாருங்க குடும்பத்துல ஒரு செலவு வைக்கிறது, அம்மாவுடைய உடம்புல ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, ஒரு இட பிரச்சனையை பாக்குறது, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பாக்குறது, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா மேச ராசிக்காரங்க. ஏன் படிப்பு கல்வியே கேட்டு பாருங்களே, எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல, அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. இப்ப வேற எல்லாருமே மேசராசிக்காரர் என்ன பயத்துல இருப்பாங்க தெரியுங்களா? விரயசனி வருதே, ஐயோ எதுவும் பெருசா பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு வந்திருப்பாங்க மேசராசிக்காரங்க. தயவு செய்து எல்லாருமே பயப்படாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லவரா கெட்டவரா மட்டும் எடுத்து பார்த்துக்கிட்டு இந்த மாசத்தை மூவ் பண்ணுங்க, கரெக்டா இருக்கும், மாறாது. சரிங்களா? நல்லா பாத்துக்கங்க. இந்த மாசத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு. எல்லாருமே ஜாதகம் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு விரய சனி வருதுன்னா ஜாதகத்துல அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு இந்த மாசத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். ஏன்னா நிறைய கிரகம் பாருங்க, 3ஆம் வீட்டு தேதி 6ஆம் வீட்டு தேதி போயிட்டு 12ஆம் இடம் தான் அது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். நல்லா பாத்துங்க. ஏன்னா 7ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார், 13ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இது எல்லாமே எல்லா கிரகமும் உங்களுக்கு 12ஆம் பாவத்துல இருந்தாலும் பொதுவா பாவ கிரகத்தோட ஒரு கிரகம் எல்லா கிரகமும் 12ஆம் பாவத்துல இருந்தா அது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும், கெட்ட பலனை கொடுக்காது.
அப்ப சனி ராகு பாருங்க, உங்க ஜாதகத்துல நல்லா இருக்காரு மட்டும் பாத்துங்க, இந்த மாசம் சூப்பரா கொண்டு போகலாம். முதல் பலன், ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து மேசராசி, அதனால சொல்றேன். முதல் பலன் என்ன சொல்லணும்னா, நான் வீடு இடம் பூமி வாங்க யோகம் நிறைய பேருக்கு வருது. இடத்துல இப்ப காசு பணத்தை போடுவாங்க, பூமியில காசு பணத்தை போடுவாங்க, ஏதோ ஒரு நகையை வீட்டுக்கு வாங்குவாங்க. ஏன்னா இப்ப இனிமே குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அப்ப நகையோ பணமோ ஏதாச்சும் வாங்கணும். ஏன்னா சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் வருது. அப்ப பணமா வரணும், இல்ல இடமும் மூலியமா காசு வரணும், இல்ல நகை வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த இப்ப பண்ணணும். அதே மாதிரி இட பூமி சார்ந்த விஷயத்துல கோர்ட்டு கேஸு பிரச்சனை சரியாகணும். இப்ப வீடு வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் மாத்துறது எல்லாமே நீங்க பண்ணிக்கங்க. இப்ப இது எல்லாமே தான் பண்ணணும். நீங்க வேற எந்த வேலையும் பண்ணக்கூடாதுங்க. இந்த மேசராசிக்கான இந்த மாசத்துல ஃபுல்லா செலவு தான் பண்ணணும், வரவை பார்க்கக்கூடாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் தான் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக் இது நடக்கும். ஆல்ரெடி அந்த பிளான்ல தான் இருப்பீங்க பாருங்க. நான் வண்டியை மாத்தணும், இல்லை இடத்த மாத்தணும், பூமியை மாத்தணும், இல்லை ஒரு வீடை விற்க முடியல, அதை வீடை வித்தா எனக்கு இவ்வளவு அமௌண்ட் வரும், இந்த மாசத்துல விற்க முடியுமா? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க செலவை தான் இப்ப காட்டுது இப்ப. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனையா தெரியுங்களா? ஒரு 3 மாசம் பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரே ப்ரெஷர், தலைக்கு மேல ப்ரெஷர். யார் ஜாதகம் செவ்வாய் நீசமா இருந்தாலும் போலீஸு இந்த மருத்துவர்லாம் பாருங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப தடையில சந்திச்சிருப்பாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. இனிமே பாருங்க, எந்த வேலையா இருந்தாலும் நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல இனிமே நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்போம். ஏன்னா வேலை உத்தியோகம் இல்லாம நிறைய பேர் தடுமாற்றம் இருந்தது. இனிமே பாருங்க, நல்ல வேலை உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா புதன் வக்ர நிவர்த்தியாக ஆகிறார் 7ஆம் தேதி. கொஞ்சம் வெளியில தூரத்துல கிடைக்கும் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம். எப்படி வெளியில தூரத்துல வேலை உத்தியோகம் இருக்கும். கடன் பிரச்சனையை பேஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் இருக்காது உங்களுக்கு. இப்ப எங்கெல்லாம் போய் லோன் கேளுங்களேன், லோன் உடனே சாங்ஷன் ஆகும், உடனே சாங்ஷன் ஆகும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் உங்க பக்கம் சாதகமா. ஏன்னா சூரியன் உங்க ராசி வந்து உச்சமாக போறாரு. எப்ப ஏப்ரல் 14க்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்லா பண்ணி, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஆரம்பத்திலே 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் எந்த காரியம் நீங்க மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு பக்கம் வெற்றியா வரும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, குழந்தை பாக்கியம் மூவ் பண்றது எல்லாமே பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க கிடைக்கும் பாருங்க. கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கண்டிப்பா வரும். ஒரு சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா நடக்கும். குருவுடைய பார்வை வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஒரு இடமாற்றம் பண்ணுவீங்க, விரைய செலவு பண்ணுவீங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். திருமணத்தில் உள்ள கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம் இருக்காதுங்க. இதான் ஃபர்ஸ்ட் பலன் நான் சொல்லணும். ஏன் நான் மன வருத்தம் இருக்காதுன்னு சொல்றேன்னா, 5ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ராசியில உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இங்க மன வருத்தம் இருக்காது. நல்லா குடும்பம், குழந்தை, மனைவி மேல அன்பு காட்டுறது எல்லாமே இருக்கும், சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒரு 2-3 மாசமா நண்பர்கள் கூட்டாளி எதிரி ஆயிட்டான், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்க, நிறைய பிரச்சனை, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுத்தீங்க, இது எல்லாமே நீங்க பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவனை புரிஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. இது எல்லாமே ஏப்ரல் 14க்கு அப்புறம் தான் நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாம் பேசி வச்சு அடுத்த சித்திரை மாசம் பேசுவாங்க. அதாவது நான் சொல்றது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கெல்லாம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பேசி அடுத்து பாருங்க வைகாசி மாசம் திருமணத்தை பண்ணுவாங்க பாருங்க. மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, அரசாங்க வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணணும். தைரியம் முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் மேச ராசிக்காரங்க கரெக்டா ஏப்ரல் 14 வரணும். உங்க ஜாதகத்துல பாருங்க, எடுத்து லக்னத்தோட சூரியன் இருந்தாலும் அரசாங்க வேலையை எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைச்சிடும், சூப்பரா கிடைக்குங்க. படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு சாதிக்கலாம். பாத்துங்க, மேசராசி பர்ஃபெக்டா இருக்கு. மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, கலை ஃபீல்டு நல்லா இருக்குங்க, இசை ஃபீல்டு சார்ந்த விஷயம் நல்லா இருக்குங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு எந்த வேலை பார்க்க எல்லாமே சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் தடைகள் எல்லாமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் பார்த்துங்க. அதாவது இந்த மேசராசி. அப்ப டைமிங் பாருங்க, பக்கவா இருக்கு. அப்ப இந்த காலகட்டம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரணும் மேசத்தை பொறுத்தவரை. சரிங்களா? இப்ப பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். எல்லாமே தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், விடாமுயற்சி எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் தைரியம் முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. இப்போ இடம் வாங்குறது, பூமி வாங்குறது மாதிரி சுப செலவா பண்ணிக்கோங்க அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இனிமேல் நல்ல ஒரு சுப செலவுக்கு அரசாங்கம், அரசியல்வாதிகள்லாம் பாருங்க நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். இல்ல அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கலாம். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பரணேசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ரொம்ப தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீ பாருங்க, குடும்பம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்புகள் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். விட்டு கொடுத்து போங்க எல்லாத்துலயும். பரணேசில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் நடக்கும். கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா உங்க அமைப்பா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் பாத்துங்க. மெயினா பாருங்க, படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன்ஸ்ல பிறந்தவங்க கண்டிப்பா, கார்த்திகேயன்ஸ்ல பிறந்தவங்க கண்டிப்பா அரசாங்க வேலை இந்த ஏப்ரல் மாசத்துல 14ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கணும். இல்ல அரசாங்கம் மூலம் ஏதாச்சும் உதவி கிடைக்கணும், இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்ல சுபகாரியம் பண்ணணும், இல்லைன்னா ஒரு இடம் விட்டு இடம் வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படிங்கிற அமைப்புக்கு நிறைய பேருக்கு வரும் பாருங்க. நிறைய ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம். அதாவது இந்த கார்த்திகேயன்ஸ்ல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, உத்தியோகம், வேலை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.